லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் கமல்ஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் 2 ஜூலை 12 முதல் திரையரங்குகளில்.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
என் புள்ளைய காப்பாத்துங்க ப்ளீஸ். காருக்குள் சிக்கிக் கொண்ட குழந்தை, வெளியே இருந்து கதறிய பெற்றோர், கடைசியில் அரங்கேறிய திடீர் ட்விஸ்ட். கேரள மாநிலம் திருவனந்தபுரம் அடுத்துள்ளது வெங்கனூர். இப்பகுதியைச் சேர்ந்தவர் நந்து. இவரின் 2 வயது மகன் ஆரவ். எப்போதும் வீட்டில் சுட்டித்தனமாக இருக்கக்கூடிய குழந்தை. இந்த நிலையில் நந்து எப்போதும் போல வீட்டின் முன் தனது காரை நிறுத்தி சுத்தம் செய்யும் பணியில் ஈடுபட்டார். அப்போது நந்துவின் மகன் ஆரவ் கார் சாவியுடன் காருக்குள் அமர்ந்து கொண்டு விளையாடி கொண்டிருந்தார். அதை பார்த்து ரசித்தவாறு காரை சுத்தம் செய்யும் பணியில் நந்து ஈடுபட்டார். அப்போது யாரும் எதிர்பாராத விதமாக ரிமோட் கீயை குழந்தை ஆரவ் தெரியாமல் அழுத்தியுள்ளார். இதனால் காரின் அனைத்து டோர்களும் லாக் ஆகிவிட்டது. இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த தந்தை நந்து காரின் உள்ளே சிக்கிய மகன் ஆரவை மீட்க வீட்டுக்குள் சென்று டூப்ளிகேட் சாவியை தேடியுள்ளார். ஆனால் அவசரத்தில் கிடைக்கவில்லை. இதனால் நேரம் கடந்து செல்ல காரில் உள்ளே சிறுவன் சிக்கிய தகவல் அப்பகுதி முழுவதும் பரவியது. இதனையடுத்து அக்கம் பக்கத்தினரும் வந்து கார் உள்ளே சிக்கிய குழந்தை ஆரவை மீட்க முயற்சி செய்தனர். ஆனால் கதவை திறக்க முடியவில்லை. இதனையடுத்து தீயணைப்பு மற்றும் மீட்பு பணித்துறைக்கு தகவல் அளிக்கப்பட்டது. தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு விழிஞம் தீயணைப்பு நிலைய அதிகாரிகள் விரைந்து வந்தனர். தொடர்ந்து குழந்தையை மீட்கும் முயற்சியாக குழந்தை கையில் இருந்த ரிமோட் கீயின் பட்டனை அழுத்துவதற்கு தீயணைப்பு அதிகாரி ஒருவர் முன்பக்க கண்ணாடி வழியாக வாக்கி டாக்கியின் பட்டன்களை அழுத்தி சைகை காட்டி சொல்லிக் கொடுத்தார். ஆனால் அதற்குள் வீட்டில் இருந்த காரின் டூப்ளிகேட் சாவி கிடைத்தது. இதனையடுத்து தீயணைப்பு துறையினர் டூப்ளிகேட் சாவி மூலம் கார் டோரை திறந்து குழந்தையை மீட்டனர். சுமார் 1 மணி நேரம் கழித்து குழந்தை மீட்கப்பட்டதால் குடும்பத்தினர் மகிழ்ச்சி அடைந்தனர். இதனையடுத்து பேசிய தீயணைப்புத்துறை அதிகாரி, காரை உடைத்தால் ஏர்பேக் சிஸ்டம் செயல்பட்டு குழந்தைக்கு ஆபத்தை ஏற்படுத்திவிடுமோ என்ற அச்சம் இருந்து அதனால் காரை உடைத்து மீட்கும் முயற்சியை உடனடியாக எடுக்கவில்லை. குழந்தை காருக்குள் மகிழ்ச்சியாக விளையாடி கொண்டிருந்ததால் நிதானமாக செயல்பட எங்களுக்கு நேரம் கிடைத்தது. வாக்கி டாக்கியை காட்டி அதுபோன்று சிறுவனையும் செய்ய வைத்து கார்கியின் ரிமோட் பட்டனை அழுத்த வைக்க முயன்றோம். ஆனால் அந்த முயற்சி நடந்து கொண்டிருக்கும் போதே வீட்டினருக்கு டூப்ளிகேட் சாவி கிடைத்ததால் சிரமம் இல்லாமல் குழந்தையை மீட்க முடிந்தது என்றார். இந்த நிலையில் குழந்தை காரிலிருந்து மீட்கப்பட்ட வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. முன்னதாக திருவனந்தபுரத்தில் கடந்த மாதம் காருக்குள் சிக்கி 2 வயது சிறுவன் ஒருவர் மூச்சு திணறி பலியானது குறிப்பிடத்தக்கது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.